நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவீன காலத்துல கூட்டு குடும்ப வாழ்க்கை எல்லாமே இப்போ தனி குடும்பமா ஆயிட்டு இருக்கு. ஆனா என்னதான் நவீன வாழ்க்கையில உலகமே இயங்கினாலும் அமானுஷ்யங்களும் தெய்வ நம்பிக்கையும் ஜாதகமும் உயிர் பெற்றுதான் இருக்கு. அதே மாதிரி தான் பல குடும்பங்கள்ல ஏற்படுற மாமியார் மருமகள் சண்டைகளுக்கு ஒரு சில பரிகாரம் மூலமா தீர்வு காணலாம். பல குடும்பங்கள்ல கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறதே இந்த மாமியார் மருமகளுக்குள்ள ஒத்து போகாம இருக்கிறது தான். ஏன் இன்னும் சொல்ல போனா பல கணவன் மனைவி பிரிவதற்கும் இது முக்கிய காரணமா இருக்குது. இவங்களுக்குள்ள ஏற்படுற பிரச்சனை வாக்குவாதமே அந்த வீட்டுல அமைதியை கெடுத்து போர்க்களமா ஆக்கிடுது. மாமியார் மருமகள் பிரச்சனை தீர ஏதாவது தீர்வு இருக்கான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு பலனுள்ளதா இருக்கும். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கை ஆபீஸோட ப்ராப்ளம் தீர்க்கிறதுக்கு எப்படி வாஸ்து சாஸ்திரத்துல பங்கு இருக்குதோ அதே மாதிரி தான் வீட்டில் உள்ள உறவுகளுக்குள் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் வாஸ்து சாஸ்திரத்துல வழி இருக்கு. இப்படி மாமியார் மருமகள் பிரச்சனை ஏற்படுறதுக்கு என்ன காரணம், பிரச்சனை தீர வீட்டில் எந்த மாதிரியான மாற்றங்களை செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கும். வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்படுற மனக்கசப்பு, சண்டை இதெல்லாம் ஒருத்தரை நிலைக்குலைய செய்யும். வீட்டில் நிம்மதியும் அமைதியும் நிலைத்திருக்க உறவுகளுக்குள் இணக்கமான உறவும் ஒற்றுமையும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பல வீடுகளில் கணவன் மனைவி பிரச்சனையை விட மாமியார் மருமகள் பிரச்சனை தான் தீர்க்க முடியாத பிரச்சனையா இருந்து வருது. இதனால யார் பக்கம் பேசுறதுனே தெரியாம கணவன்மார்கள் பல பேர் திண்டாடுறாங்க. இனி வரும் காலத்துல திருமண பொருத்தம் பார்க்கும்போது மணமகள் மணமகன் பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறத விட மணமகனின் அம்மாவிற்கும் மருமகளுக்கும் ஒத்து போகுமான்னு ஜாதகம் பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. வீட்டில் உள்ள மற்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு எப்படி வாஸ்து சாஸ்திரம் வழி காட்டுகிறதோ அதே போல உறவுகளுக்குள் ஏற்படும் பிரச்சனைகளும் உறவுகளுக்குள் நல்லிணக்கம் ஏற்படுவதற்கும் வாஸ்து சாஸ்திரம் கை கொடுக்குது. அந்த வகையில மாமியார் மருமகள் உறவு சிறப்பா இருக்கிறதுக்கு வாஸ்து சாஸ்திரம் சொல்லும் பரிகாரம் என்னன்னா, மாமியார் மருமகள் என்பது அம்மா மகள் உறவின் மறு வடிவம். இந்த உறவில் பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் அதற்கு ராகுவும் சனியும் தான் முக்கிய காரணம். ஒருத்தரோட ஜாதகத்துல 4ஆம் வீடு தாய்க்கு உரியது. இங்கு ராகு சனி சேர்க்கை ஏற்படும் போதுதான் மாமியார் மருமகள் பிரச்சனையும் ஏற்படும். இதற்கான தீர்வு ரொம்பவே எளிமையான முறையில உங்களால செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன பரிகாரத்தை தான் எளிமையான முறையில நான் சொல்ல போறேன். இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, உணவு மற்றும் அத்தியாவசிய பொருளை இல்லாதவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். வீட்டின் வடகிழக்கு திசையில் விநாயகர் சிலை அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு சிலையை பிரதிஷ்டை செஞ்சு வணங்கலாம்.
வீட்டை இருள் அடையாமலும் துர்மாற்றம் இல்லாமலும் பார்த்துக்கணும். வீட்டிற்குள்ளேயே சிறிய மூங்கில் செடியை வைத்து வளர்க்கலாம். ஒன்றாக அமர்ந்து மாமியார் மருமகள் இருவரும் உணவு உண்ணலாம். ஹாலில் அகன்ற பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி ரோஜாக்கள் போட்டு வைக்கலாம். வாரத்திற்கு ஒரு முறையாவது வீட்டில் சமைத்து முடித்ததுமே ஒரு முறையாவது, அதாவது வாரத்தில் ஒரு தடவையாவது பசுமாட்டிற்கு உணவுடன் வெல்லம் கலந்து கொடுக்கலாம். மருமகள் தனது கையால் பறவைகளுக்கு அரிசி போடலாம். மருமகள் கிருஷ்ணருக்கு துளசி மாலை அணிவித்து கிருஷ்ணரை வணங்கலாம். முக்கியமா ரெண்டு பேரும் நவக்கிரக வழிபாடை தவறாம செஞ்சுட்டு வரலாம். மாமியார் எப்போதும் தெற்கு பக்கம் தலை வைத்தும் மருமகள் தென்மேற்கு அல்லது கிழக்கு திசையில் தலை வைத்து தூங்குறது குடும்பத்துக்குமே ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோவை லைக் பண்ணுங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லைஃப்ல ஏதோ ஒரு சேஞ்ச் இருந்ததுன்னா நம்ம சேனல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க.